ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சுருக்குன்னா, வாக்காளர் பட்டியலை திருத்துறதுக்காக சிறப்பு வேலையை ஒன்று செஞ்சுருக்குது. அதாவது வாக்காளர் பட்டியலில் வழக்கமாக தேர்தல் வருதுன்னு சொன்னால் அதில் இறந்தவர்களுடைய பேரை நீக்கிறது, அப்புறம் அந்தந்த ஊர்லேருந்து வேறு ஊர்களுக்கு போகிறது அல்லது வேறு மாநிலங்களுக்கு போகிறவங்களுடைய பேரை நீக்கிறது, இதெல்லாம் அவங்க சிறப்பு திருத்தம் செய்வாங்க. அதுதான் வழக்கமாக தேர்தல் ஆணையத்தோட வேலை. தேர்தல் தேர்தலுக்கு முன்னாடி இதை செய்வாங்க. இப்போ அதை கையில் எடுத்திருக்கிறாங்க தேர்தல் ஆணையம். தமிழகத்தில் இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் தேர்தல் வருது இல்லையா, அதனால் அதை வந்து ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பிஜேபியும் அதிமுகவும் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக தான் இந்த சிறப்பு தேர்தல் வாக்காளர் பட்டியலை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். பீகார்லேயும் அஸ்ஸாம்லேயும் வெளி மாநிலங்கள்லேருந்து வந்து குடியேறவங்க ஜாஸ்தி. அதனால் அங்கே வந்து இப்போ இடையில எலெக்ஷன் பீகாரில் வருதுங்கிறதுனால அவங்க வந்து அந்த சிறப்பு வாக்காளரை திருத்தினாங்க. அப்போ கூட உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் எந்த வித தடங்களையும் சொல்லலை. ஏன்னா அது நியாயமான ஒரு விஷயங்கிறதுனால அவங்க செய்யலை. ஆனால் இந்த கேடுகெட்ட திமுக என்ன சொல்லுதுன்னா, திமுக எங்கே ஸ்டாலின் சொல்கிறாரு, அதாவது பிஜேபியும் அதிமுகவும் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஃபண்டமெண்டல் கூட தெரியாதவர் முதலமைச்சராக நாலரை வருஷம் நம்மளுக்கு இருந்திருக்காருங்க நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மனுஷனுக்கு கொஞ்சம் புத்தி வேணும். தெரியும், தெரிஞ்சு தான் சொல்கிறாரு, தெரியாமல் ஒன்றும் இல்லை, புத்தியெல்லாம் ஓரளவாவது இருக்குது. இப்படி திருத்தம் இதை வந்து சொல்லணும், ஏதாவது ஒன்று சொல்லணும். ஏன்னா நாளைக்கு தோற்று போச்சுன்னா இந்த ஸ்பெஷல் திருத்தத்தினால தான் வாக்காளர்களை பூரா நீக்கிட்டாங்க, அவங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காக எங்களுக்கு வாக்களிக்கிற ஆட்களை பூரா நீக்கிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு. ஆனால் இந்த வேலையை செய்கிறதெல்லாம் யார்? இந்த திமுக தான். அண்ணாமலை எலெக்ஷனில் நிற்காருன்னு தெரிஞ்ச உடனே சபரீசனும் மற்றவங்களுமா போய் முத நாளே உக்காந்து அவருக்கு யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்கங்கிறத ஒரு மாதிரியாக தீர்மானித்து அவங்க பேரெல்லாம் வெளிநாட்டில் இருந்தவங்க பேரை கூட நீக்கினது இந்த இவங்களோட புத்தி. இந்த மாதிரி கேடுதல் கேடுகெட்ட புத்தியை வேறு யாருக்கும் வராது, திமுகவுக்கு தான் வரும். அவங்க சொல்கிறாங்க தேர்தல் ஆணையம் பிஜேபியும் அதிமுகவும் ஜெயிக்கிறதுக்காக இந்த வேலை பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை விட கேவலம் வேறு எதுவும் இல்லை. ஒன்று நல்லது செஞ்சு ஓட்டு வாங்குங்க, அது உங்களுக்கு தெரியாது. திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒரு ஃபார்முலாவை கொண்டு வந்ததே இந்த திமுக தான். இவங்க சொல்கிறாங்க தேர்தல் ஆணையத்தை மோசம், பிஜேபியும் அதிமுகவும் ஜெயிக்கிறதுக்காக இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் கொண்டு வராங்க திருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காசை கொடுத்து ஒரு பீகார்லேருந்து ஒரு ஐயரை கூட்டு வந்து கள்ளத்தனம் பண்ணி ஜெயித்தது. அவர் சொன்ன மாதிரி அவர் எந் எந்திரின்னா எந்திரிக்கணும், உக்காருன்னா உக்காரணும். அவர் சொல்கிறார், இந்த ஆளுக்கு தமிழும் தெரியல, ஆங்கிலமும் தெரியல, ஹிந்தியும் தெரியல, அப்படி ஒரு தத்தின்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் இவர் மேலே ஸ்டாலினை அவ்வளோ அழகாக கழுவி கழுவி ஊற்றிருக்கிறாரு. இவர் சொல்கிறாரு தேர்தல் ஆணையம் மோசம்னு சொல்லி சொல்கிறார். மோசம்தான். அது அதனால தான் நீங்கள் தோக்க போகிறது உறுதிங்கிறது தெரிஞ்சதுனால இப்படி ஒரு பில்டப்பை போடுறாரு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.